மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு சிறப்பு மிக்க ஜெபமாலை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். துன்ப முடிச்சுக்களை அவிழ்க்கும் அன்னையின் ஜெபமாலை, அதாவது Our Lady of Untied Knots Rosary பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ள போகிறோம். நம்மளுக்கு நிறைய துன்பங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது. யாராவது அதை வந்து அவிழ்த்து விட மாட்டாங்களா, சரி செய்து விட மாட்டாங்களா, அதை தீர்த்து விட மாட்டாங்களான்னு நம்ம எல்லாருமே ஏங்கிட்டு இருக்கோம். இதோ நான் இருக்கிறேன், அதையெல்லாம் சரி செய்யறேன், தீர்க்கிறேன், துன்ப முடிச்சுக்களை நான் அவிழ்க்கிறேன்னு சொல்லி இந்த அன்னை இந்த ஜெபமாலையை ஜெபிப்பதன் மூலமாக நம்மளுடைய துன்ப முடிச்சுக்களை அவிழ்க்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து திருக்காட்சியின் ஜெபமாலை பற்றி சொல்ல தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஜெபமாலையின் வரலாறு என்னன்னா, ஒரு வெளிநாட்டில் ஒரு தம்பதியர்கள் வந்து ரொம்ப அன்பாக வந்து சில வருடங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அவ்வளோ மேலோங்கி அன்பு இருந்தாலும் அவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள், சில தடைகள்லாம் வந்த நாட்டிக்கு அவங்க சேர்ந்து வாழ முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. எத்தனையோ பேர் வந்து கவுன்சிலிங் கொடுத்து என்னென்னமோ பண்ணியும் அதை தீர்க்க முடியல. அதுக்கப்புறம் அவங்க வந்து கோர்ட்டுக்கு போய் டிவோர்ஸ்க்கு, அதாவது விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிட்டாங்க. விவாகரத்துலேயும் ஆறு மாதம் டைம் கொடுத்த பிறகும் அவங்களால சேர முடியல. ஆனால் உள்ள வந்து ரெண்டு பேருக்கும் அவ்வளோ ஒரு வெறுப்பு, ஆனால் எதுக்காக பிரியறாங்கன்ற தெரியாத ஒரு குழப்பமான நிலையுமே இருந்துச்சு. நிறைய பேர் முயற்சி செய்தார்கள். அப்போ வந்து இவங்களுக்கு திருமணம் நடத்தி வைத்த ஃபாதர் வந்து வராரு. வந்துட்டு அவங்க கிட்ட பேசுறாரு. பேசிட்டு, நீங்க நல்லா யோசிச்சிங்களா, ஏன் இந்த முடிவு எடுத்தீங்க? ஏன்னா திருமணங்கிறது வந்து ரொம்ப ஒரு இது, நீங்க ரெண்டு பேருமே அன்னையோட பயங்கர பக்தியா இருக்கிறவங்க, ஏன் நீங்க வந்து அன்னைக்கிட்ட போய் இதை ஒப்பு கொடுக்க கூடாதுன்னு அவங்க சொல்றாங்க. இல்லை இல்லை, யார் யாரோ என்னென்னமோ சொல்லி அம்மா தான் இப்போ எங்களை பிரிக்கிறாங்க அப்படின்னு. அப்போ ஃபாதர் சொல்றாங்க, சரி நான் வந்து இப்போ நீங்க எப்படி அம்மாட்ட கேட்டீங்கன்னு எனக்கு தெரியல, இன்னொன்று குழப்பமான நிலையில சில தீர்க்க முடியாத நிலையில டென்ஷனாக இருக்கும்போது சில முடிவுகள்லாம் நம்மளால சரியாக எடுக்க முடியாது. இப்போ நான் தான் உங்களை திருமணத்தை நடத்தி வச்சேன், நானே அன்னை முன்னாடி கூட்டிட்டு போய் உங்களுக்கு திரும்பி நான் வாக்குறுதிகளை வந்து நினைவு கூறுறேன், நான் திருப்பி உங்களுக்கு நான் உங்ககிட்ட பேசி பார்க்குறேன் அப்படின்னா சரின்னு ரெண்டு பேர் வர்றாங்க. ஒரு ஆலயத்துக்குள்ளே போகிறாங்க. போகும்போது அங்கே அன்னையுடைய சுருவம் இருக்குது. சுருவம் வந்து இப்படி கை நீட்டின நிலையில இருக்குது. அந்த அம்மாட்ட போய் இந்த ஃபாதர் சொல்கிறார், அம்மா நீங்கள் தான் இணைத்தீங்க, இந்த ரெண்டு பேருமே உங்கள் மேலே பயங்கர பக்தி உள்ளவர்கள், அலாதி அன்பு கொண்டவர்கள், இந்த பிள்ளைகளை நீங்கள் தான் இணைச்சிங்க, இவங்க பிரியிறோம்னாங்க, எனக்கு அதில் வந்து உடன்பாடு இல்லை, உங்களால் தீர்க்க முடியாத எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் இதை சரிப்படுத்துங்கம்மான்னு சொல்லி வேண்டாரு. வேண்டும் போது அங்கே வந்து ஒரு கல்யாணத்துக்கு உபயோகப்படுத்த ஒரு சாட்டின் ரிப்பன் வந்து அங்கே ஒன்று இருக்குது. அதை எடுத்துட்டு இவர் சொல்கிறாரு, இது வந்து ரொம்ப பழுதடைஞ்சு சிக்கா இருக்கு, சிக்கு சிக்கா முடிச்சு முடிச்சா இருக்கு. அதனால அவர் எடுத்துட்டு என்னங்கிறாரு, இதுதான் வந்து உங்களுடைய திருமண உடன்பாடுன்னு நினைச்சு நான் இந்த அம்மாட்ட வந்து இதை நான் ஒப்பு கொடுக்குறேன். ஏன்னா நீங்க என்ன எதனால இந்த சிக்கல்னே உங்களுக்கு தெரியல, எனக்கும் அதை பத்தி தீர்க்க முடியல, ஆனா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுங்கிறது என்னோட விருப்பம்னு சொல்லிட்டு அந்த சிக்கு அடைஞ்ச அந்த சாட்டின் ரிப்பனை வந்து அந்த அம்மாவோட கையில போட்டுட்டு இவங்க ரெண்டு பேர்த்த பெயர் சொல்லி, அம்மா இவங்களுக்கு இருக்கும் இந்த சிக்கல்கள் முடிச்சுக்களை நீங்க பாத்துக்குங்கம்மா, இந்த திருமணத்தை சரிப்படுத்துங்கம்மான்னு சொல்லி வேண்ட வேண்டவே இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கண்ணு முன்னாடியே அந்த ரிப்பன் ஆனது ஆட்டோமேட்டிக்கா கட் ஆகல. துன்ப முடிச்சுக்கள் எப்படி அவிழுமோ அந்த முடிச்சுக்கள் எல்லாம் இறுகி இருந்த முடிச்சுக்கள் அப்படியே அவிழ்ந்தது. அவிழ்ந்த உடனேயே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள மனசுக்குள்ளேயுமே இவ்வளோ பாலடைஞ்சு போய் இறுகி அவிழ்க்க முடியாத பிரச்சனைகளை இந்த அம்மா அவிழ்க்கிறாங்க, அப்போ அவங்களால நம்ம எல்லா பிரச்சனைகளையும் சரிப்படுத்த முடியும்னு அந்த நிமிஷமே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களாம். ஸோ நம்மளுடைய குழப்பமான சில முடிவுகள் தீர்க்கமாக பிரச்சனைகளை எடுக்க முடியாத நிலையெல்லாம் அமைதியாக இருந்து அந்த அம்மாட்ட ஒப்பு கொடுத்துட்டோம்னா அந்த அம்மா நம்முடைய அத்தனை துன்ப முடிச்சுக்களையும் அவிழ்த்துருவாங்கன்றா இந்த ஜெபமாலை. இது என்னன்னா நம்மள நம்மளுக்கு என்ன பிரச்சனையாக வேணா இருக்கலாம், அந்த அம்மாட்ட சொல்லிட்டோம்னா இந்த ரெண்டு சம்மனசுகள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்க வல்லவர்கள். அதாவது சம்மனசுகளாக தான் இருக்கணும் இல்லை, இங்கேயே நம்மளுக்கு சம்மனசு மாதிரி நிறைய பேர் வந்து நம்மளுக்கு உதவி செய்வாங்க. அந்த மாதிரி இந்த முடிச்சுக்களை நம்மளுடைய பிரச்சனைகளை, நம்மளுடைய பாவத்தின் விளைவுகள்னால வரும் பிரச்சனைகளை, துன்பங்களை, இல்லை என்ன இதாக இருந்தாலும் இந்த அம்மாட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அவங்க அப்படியே நம்மளுடைய துன்ப முடிச்சுக்களை எல்லாம் அவிழ்த்துடுவாங்க. நாமும் இந்த ஜெபமாலையின் வழியாக இதோ இங்கே வந்து மனசு ரொம்ப வலிக்கும் போது தான் நம்ம வந்து இருதயம் கலக்கமுற்ற நிலையில தான் சிகப்பாக இருக்கும். இந்த ஜெபமாலையே பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் நீங்கள் ஒப்பு கொடுங்க, நான் எல்லா முடிச்சுக்களையும் அவிழ்க்கிறேன்னு சொல்கிறாங்க. நம்மளும் நம்மளுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், அவிழ்க்க முடியாத எல்லா முடிச்சுக்களையும் துன்பங்களையும் நம் இந்த துன்ப முடிச்சு அன்னையில ஒப்படைச்சு நம்மளுடைய எல்லா துன்பத்திலிருந்து விடுபடுவோம். புனித துன்ப முடிச்சுக்களை அவிழ்க்கும் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித துன்ப முடிச்சுக்களை அவிழ்க்கும் அன்னையே எங்கள் துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்திடும். மரியே வாழ்க.